செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அம்மா அனுப்புகின்ற ஒருவரால் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று ஏற்பட போகின்றது. அம்மா அப்படி யாரை அனுப்ப போகிறாள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதத்தையும் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உண்மை என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னை தொடாமல் நீ சென்று விட மாட்டாய். அம்மா ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் உனக்கு எத்தனை மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ உணர்ந்து கொண்டிருப்பாய். ஆனால் இன்று நான் சொல்ல போகும் வாழ்க்கையில் எத்தனை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, நல்ல நாளில் நல்ல நிகழ்வுகள் நடப்பது சாத்தியம். அது யாராலும் மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்க முடியும் இருக்கும் போது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நடத்தி கொடுப்பவள் இந்த வராதியாக இருக்கும் போது நீ கவலைப்படாதே. நாளை விடியலில் என் குழந்தைக்கான நல்ல விடியலாகத்தான் கொண்டு வந்து தருகின்றேன். உன் மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த உறவை உன்னிடம் தேடி வர செய்ய போகின்றேன். நான் அனுப்புகின்ற ஒரு உறவு நாளை உன் கண்களில் நிச்சயமாக பட்டு விடுவார்கள். அப்படி அவர்கள் படுகின்ற நேரத்தில் என் குழந்தை நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அனுப்பியது உன் தாயானவள் நான் என்பதனால் நீ நினைத்த விஷயங்களை உன் வாழ்க்கையில் வெற்றிகரமாக நடக்கப் போகின்றது என்பதை அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை சந்திக்க வருபவர் நிச்சயமாக நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வரப்போகின்றார். அவரிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. அந்த உதவியை நீ பெற்றுக்கொள்வாய் என்றால் என் குழந்தை உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும். நீ வேண்டி விரும்பிய உறவு தானாகவே உன்னை தேடி வந்து விடுவார்கள். நான் உனக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம் அது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை இதற்காக நீ ஏங்கி தவித்ததை எல்லாம் நான் நன்கு அறிந்தேன். அதனால் தான் அம்மா இன்று உனக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளிலாவது நீ நினைத்ததை அடைந்துவிட வேண்டுமென்று சந்தோஷத்தில் நீ என்னை என்று விரும்புகின்றேன். நாளை வெள்ளிக்கிழமை இரவில் என் குழந்தை இந்த பூஜை செய்யும் பொழுது மன சந்தோஷத்தோடு என்னை காண வர வேண்டும். என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற அந்த சந்தோஷம் இந்த தாயானவளை நல்லபடியாக நிலை நிறுத்தி கொள்ள.
நீ முகமலர்ச்சியோடு இருந்தால்தான் இந்த அம்மா உன்னுடைய இல்லத்தில் முகமலர்ச்சியோடு அங்கே சந்தோஷமாக இருந்து உனக்கு ஆசிகளை வழங்குவேன். என்னாலும் சண்டைகளும் சச்சரவுமாக இருந்து கொண்டிருந்தால் அங்கே உன் தாயானவள் என்னால் எப்படி வர முடியும்? என் குழந்தை, இந்த நாளில் உன் வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் உன் கைகளில் கொடுத்தால் நீ எத்தனை சந்தோஷத்தை அடைவாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை கொடுக்காமல் விட்டதே என்று உனக்கு பல விஷயங்கள் ஏங்கி தவிர்த்து கொண்டிருந்தாய் அல்லவா? இன்று அதுவே கால சூழ்நிலையில் மாறி உனக்கு கிடைக்கும் போது நீ இந்த வராகியானவள் அம்மாவை உன் வாழ்க்கை வாழ்வதற்கு முழுமையாக புரிந்து கொள்வாய் அல்லவா? என் தங்கமே, நாளை நான் அனுப்புகின்ற நபர் உனக்கு உன்னோடு வந்து பேசும்போது நிச்சயமாக முதலில் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சோகங்களையும் அவரிடம் கெட்ட எண்ணங்களை தீர்க்க வேண்டும் என்று உன்னை அறியாமலேயே அவர் உன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இவர்தான் நாம் அனுப்பியவரோ என்று உனக்கே தோன்ற ஆரம்பிக்கும். இன்று நான் சொல்வதை உனக்கு முன்கூட்டியே தெரிகின்றது. அப்படி இல்லை என்றாலும் நாளை உன்னில் என உனக்கு நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. அவர் என்னுடைய விபூதியோ அல்லது குங்குமமோ இரண்டில் ஏதேனும் ஒன்றை அணிந்திருப்பவர். நிச்சயமாக உன்னை கண்டவுடன் அவர் முகத்தில் வருகின்ற அந்த புன்னகையை கண்டவுடன் அந்த ஒளியானது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கலக்கத்தையும் போக்கி உன்னை சந்தோஷத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஏதோ ஒரு பாரம் குறைந்தது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கலாம். என் குழந்தை, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமை உனக்கு மட்டுமே வெள்ளியாக இருக்க போகின்றது. இத்தனை நாள் தெய்வத்தை வணங்கியதெல்லாம் பலன் என்று இன்று மாற்றத்தை நீ காணப்போகின்றாய். எல்லா நாளிலும் எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தாலும் இந்த வருடம் முடிய போகின்றதல்லவா? இதற்குள்ளாக நான் உனக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தை, நீ கண்ட அத்தனை கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்ற எண்ணம் உனக்குள் தோன்ற போகின்றது. இனி ஒரு நாள் உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது? பிள்ளை வேதனைப்படக்கூடாது. நீ பட்ட வேதனைக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக தீர்வு வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாளாவது இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கண்டுவிட மாட்டோமோ? நான் அன்பு வைத்திருந்தவர்கள் நம்மோடு அன்போடு பேசிவிட மாட்டார்களா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொண்டு ஏற்கனவே பட்ட கஷ்டங்களும் சேர்த்து இவரிடத்தில் நமக்கான தீர்வு கிடைத்து விடாதா என்று என் பிள்ளை நீ ஏங்கிக் கொண்டிருந்த இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு வளமாக மாறும். நீ ஆசைப்பட்ட உறவு உன்னை தேடி வருவார்கள்.
என் தங்கமே, நான் அனுப்புகின்றவர் உனக்கு கொடுக்கின்ற சில நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மாற முடியாத பல திருப்பங்களையும் நான் கொடுக்கும் என்பதையும், எத்தனை நாள் தான் இந்த வாழ்க்கையில் நீயும் சந்தோஷத்தை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு அந்த சந்தோஷம் கிடைத்து விட்டால் மன நிம்மதி அடைந்து விடுவாய் அல்லவா? இது உன் தாயானவள் என் பிள்ளைக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்க வேண்டும் என்று போராடிய போராட்டங்கள் எல்லாம் வெற்றி எனக்கு கிடைத்து விட்டது. இன்று அம்மா உன்னை மன மகிழ்ச்சியோடு மன சந்தோஷத்தில் இன்று உன்னோடு பேசி கொண்டிருக்கும் போது, என் குழந்தை பார்த்து கொண்டிருக்கும் போதும் என்ன நினைக்கின்றாயா? அம்மா ஏதோ ஒரு நேர போக்கிற்காக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று நிச்சயமாக கிடையாது. என் குழந்தை, நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் உணர்வுகள் எப்படி இருக்கின்றது என்பதையும் நீ கண்ணார கண்டு அருகில் எப்போதுமே நான் இல்லை என்று நினைத்து விடாதே. என்னை அன்று வேற யாராலும் உன்னை அறிய முடியும் என்பதையும் ஒரு முறை சிந்தித்தால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எல்லாம் உன்னுடைய நல்லதிற்காக தான் நடந்திருக்கின்றது என்பதையும், நீ என் மீது வைத்திருக்கின்ற உறவு உன்னை விட்டு பிரிந்து அதற்கான காரணங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நாட்கள் செல்ல செல்ல உன் வாழ்க்கையில் மாற்றங்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். மாற்றங்களை தழுவும் போது என் பிள்ளை நினைத்ததை அடைந்து விடுவாய். சந்தோஷத்தை மீண்டும் இது நாள் வரையிலும் உனக்கு நான் கொடுத்தது கஷ்டங்காலமாக இருந்தாலும் இனிமேல் உனக்கு கிடைக்கப் போவது எல்லாமே சந்தோஷ காலமாக மட்டுமே இருக்கும். இப்போது என் முன்னால் எப்படி இந்த பட்டாம்பூச்சிகள் வண்ண வண்ணமாக சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல நீயும் சுதந்திரமாக உன் வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் பெற்றுவிட சந்தோஷத்தோடு நான் என் குழந்தை நாளை இரவு நீ என்னை காண வருவாய். எனக்கு என்ன விஷயங்கள் நன்கு அறிய முடியும். என் குழந்தை, நீ எதை கேட்டாய், எதை வேண்டாம் என்று சொல்வாய், எந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலையை எப்படி மாற்றுவாய் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் என் பிள்ளை, நீ உன் மனதில் கொண்ட அத்தனை கஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு எந்த நேரத்தில் நமக்கு எதை கொடுத்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதுதான் அம்மாவிற்கு தெரியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நாளைய நான் இந்த ரூபத்தில் உன்னை காண வருகிறேன். உன்னோடு பேசுகின்றவர், உன் கைப்பிடித்து உனக்கு ஆறுதலை சொல்கின்றவர் இந்த வராகினுடைய ரூபம் என்பதையும் நீ மறந்து விடாதே. தேடிய வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை, விட்டு சென்ற வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் மீண்டும் உன்னை நோக்கி வரும். நீ தேடிய உறவு நீ விரும்பிய அன்பை விட அதிகபட்ச அன்பில் உனக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்று உனக்குத்தான் என்பதை நான் நிரூபித்து ஏற்கனவே வைத்திருக்கின்றேன். இன்று எடுத்த முடிவு அது கிடையாது என்று உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்றும் நான் நினைக்கின்றனோ அன்று உனக்கு அதனை கொடுத்து விடப் போகின்றேன். உன் வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு அதனை கொடுக்க போகின்றது. இன்று இரவு என் குழந்தை நிம்மதியாக கண்ணுறங்கி நாளை விடியலில் எதிர்நோக்கி வா. உனக்காக நான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. எல்லாம் நல்லதாக நடக்கும்.